கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இன்றைக்கும் உங்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன். அற்புதமான தேவனுடைய வசனத்தை வாசித்து ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிப்போம். பத்தொன்பதாம் சங்கீதம் ஏழாவது வசனம், கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்குகிறதுமாயிருக்கிறது. இப்போ கர்த்தருடைய வேதம் அது குறைவற்றது, ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறது. ஏன் ஆத்துமா உயிர்ப்பிக்கப்பட வேண்டும்? ஆத்துமா உயிர்ப்பிக்கப்பட வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்? அதுதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இந்த வேத வசனங்கள் குறையற்றது, ஆத்துமாவை உயிர்ப்பிக்க அது வல்லமை உள்ளது. ஆத்துமா வந்து பாவம் செய்கிற போது அந்த பாவத்தின் நிமித்தம் அது மரித்ததாக காணப்படும். மரித்து கிடக்கிற ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதற்கு கர்த்தர் தம்முடைய வேத வசனங்களை தருகிறார். இந்த வசனம் போய் ஒரு மனுஷனிடத்தில் கிரியை செய்யும்போது அந்த மனுஷனுக்குள் இருக்கிற அந்த ஆத்துமா அது உயிர்ப்பிக்கப்படுகிறது. அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்து கிடந்த உங்களை உயிர்ப்பித்தார் என்று பவுல் எபேசியருக்கு சொன்னது போல கர்த்தர் நம்மை அவருடைய வசனத்தை கொண்டு உயிர்ப்பிக்கிறார். உங்கள் வீட்டில் பாவத்தோடு வாழ்ந்து ஆத்துமா மரித்த நிலையில் இருக்கிறவர்களுக்கு கர்த்தர் தம்முடைய வசனத்தை அனுப்பும்படி நீங்கள் வேண்டிக் கொண்டீங்கன்னா கர்த்தர் அதை செய்வார். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை நிறைந்த அன்பின் கர்த்தாவே, ஆத்துமாக்களை உயிர்ப்பிக்கிற உம்முடைய வசனத்தை அனுப்பி தருகிற தேவன் ஆண்டவர், இந்த நாட்களில் எங்கள் குடும்பத்திற்குள் உம்முடைய வசனத்தை அனுப்பி மரித்திருக்கிறவர்களை உயிர்ப்பித்து பலப்படுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென்.